வணக்கம் நண்பர்களே. சரியா ஒரு 2 மாதம் ஒரு 48-50 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ கொடுத்துருந்தோம். ஈரோடு சைட்லேயும் அந்த ஒட்டு நகர் நாற்றுக்கள், அதாவது நம்ம சேனல்லேருந்து ஒட்டு ரக நாற்றுக்கள் அந்த நர்சரியிலேருந்து ராய்ப்பூர்லேருந்து கொண்டு வந்து கொடுத்தோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஏதாவது பார்க்கணும், அதனுடைய ரிசல்ட் காமிக்கணும்னு. அங்கே ரிசல்ட் காமிச்சோம். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இது காமிக்கல. இந்த இடம் வந்து கரெக்டாக 48 நாள், அதாவது ஈரோடு லைன்லேயும் ஒரு 15,000 நாற்று கொடுத்தோம். இந்த திருச்சி லைன்லேயும் வந்து ஒரு 40,000 நாற்றுகள் கொடுத்தோம். மொத்தமாக சேர்த்து ஒரு 50,000 நாற்றுக்கள். அதில் இது மொதல் தோட்டம். இது மட்டும்தான் அந்த உஜாலா ரகம். இது உஜாலா ரகம் கிட்டத்தட்ட ஒரு 3,000-4,000 நாற்று கொடுத்தோம். இந்த மதுராந்தகம், அது அந்த நம்ம அந்த சென்னை ஒட்டின மாதிரி ரகத்து மட்டும். ஏன்னா இந்த உஜாலா பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே தான் போவோம், மற்ற இடத்துல சென்னை தான் போவோம், மார்க்கெட்டு வேறு போகிறதில்ல. அப்போது எல்லா இடத்துலையும் ரிசல்ட் வந்துட்டு வேறு வேறு மாதிரி வருது. என்னன்னா அது அந்த ஊட்டம் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, பேசல் டோஸ். ஏன்னா நம்மளும் அதை பற்றி ஒரு யூனிஃபார்மாக சொல்லலை. சரி, ரிசல்ட் வந்து அப்புறம் பர்சனலாக சொன்னோம் நிறைய பேருக்கு. ஆனால் ரிசல்ட் வந்துட்டுனாச்சுன்னா இந்த உஜாலா போட்டது வந்து நல்லா ரிசல்ட் வந்தது. இப்போ க்ளோஸாக காமிக்கிற அந்த காயெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனோட ருசி அவங்க சொல்ல ஏன்னா தோட்டக்காரிங்க இல்லை, அவர் ஏதோ விஷயத்தினால நம்ம அந்த இது காமிக்க முடியல. ஆனால் அந்த ருசி, ஏன்னா இயற்கையில் போகும்போது ருசி தன்னால் வேறுபடும், உற்பத்தி அதிகமாகும். பூ எடுக்கிறதெல்லாம் க்ளோஸில் காமிச்சினா பூ எடுக்கிறது எப்படி பூ எடுக்கிற விஷயங்களும் சரி, அது காய்க்கிற விஷயங்களும் சரி, நல்லாவே வந்திருக்கு. இதே சமயம் நம்ம புதுக்கோட்டையில் செல்லப்பண்ண ஒருத்தருக்கு நம்ம வாங்கினாரு. அவர் தினம் செடி சின்னதாக தான் இருக்குது. என்னன்னா அந்த ஊட்டம் கொடுக்குற விஷயத்தில் நம்ம அந்த வீடியோ அது கொஞ்சம் இது லேட் ஆயிடுச்சு, அது போடல. இனிமேல் வந்து சீரியஸாக என்னென்ன செய்யணும் இப்போ ஆரம்பத்துலேருந்து சொல்கிறோம். அந்த ஸ்டோன் மைக்ரோநியூட்ரியன்ட் ரெடி பண்ணுறதும் சரி, முக்கியமாக மைக்ரோநியூட்ரியன்ட் ரெடியாக கொடுக்கணும். இங்கே என்னன்னா வேர்க்கல்ல இந்த புண்ணாக்கு மட்டும் தனியாக கரைச்சி ஊற்றுவாங்க, புண்ணாக்கு வந்துட்டு எரு கூட கலந்து கூட கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் கொடுக்கக்கூடாது. புண்ணாக்கு வந்து மைக்ரோநியூட்ரியன்ட் கிடக்கும்போது வேர்க்கடலையோ எல்லோ, அதான் எண்ணெய் வித்துக்களை கிரைண்டிங் பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் அதை வேஸ்ட் டிகம்போஸில் கரைச்சும் கொடுக்கலாம், மைக்ரோநியூட்ரியன் கூட சேர்த்தும் கொடுக்கலாம். அந்த விதைங்கள்லாம் நம்ம இனிமேல் ஸ்பீடாக சொல்ல போகிறோம். ஏன்னா இது கொஞ்சம் லேட் ஆகிட்டு இருக்கு. நம்ம கொடுக்குற முறைகள் எப்படி என்சிஎஃப் காஜியாபாத்தில் சொன்னால் அந்த இது மாதிரி ஸ்டாண்டர்டில் செய்தால் நல்லா வரும், அருமையாக வரும். இங்கேயும் பார்த்தா இவங்க சொல்கிறாங்க காய் அந்த கத்திரிக்காய் வந்து ரொம்ப ருசியாக இருக்குங்க. அப்போது இந்த ரிசல்ட் முதல் ரிசல்ட் ஒரே மாதிரியே செய்தாங்க. எங்கே யூரியா டிஏபி எல்லாம் போட்டாங்களோ அந்த செடி வளர்ச்சி இன்னும் அப்படி தான் இருக்குது. 48 நாள் வரணுமா நார்மல் நம்ம செய்கிற அந்த மாதிரி இருக்குது. இது இயற்கை செய்து go krupa amrutam. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா go krupa amrutam யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு முறையும் வாரத்துக்கு ஒரு கொடுத்துருக்காங்க. லைட்டாக அந்த மேலே தண்டு பூச்சிகள் தாக்குதல்லாம் இருக்குது, அது கொஞ்சம் இருக்குதான் செய்யும். 1-2% மேலே இருந்தது. வாரம் ஒரு ஸ்ப்ரே கொடுத்துடணும். வாரம் ஒரு ஸ்ப்ரே கொடுத்தோம் என்னென்ன கொடுக்கணும் அதையும் சொல்லிட்டு வரோம். மைக்ரோநியூட்ரியன்ட் என்ன கொடுக்கணும், பேசல் டோஸ்லேருந்து இனிமேல் செய்யணும் போல் இருக்குது. ஏன்னா இது வந்து நம்ம இப்போ ப்ராப்பராக ஒரு ஷெட்யூல் சொல்லிட்டு மாதிரி ஏற்கனவே இல்லை, என்சிஎஃப் எந்த கிடையாது. என்சிஎஃப் காஜியாபாத் எப்படி சொல்லிச்சோ அந்த பிரகாரம் சொன்னால் இன்னும் அருமையாக வரும். பாருங்கள், தோட்டம்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ 48 நாள் இது கூட கொடுத்தவங்கெல்லாம் இன்னும் இப்போ தான் பூ எடுத்திருக்கு. இங்கே ஒரு பறிப்பு 5 கிலோ 10 கிலோன்னு பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஒரு காரணம்னா சுத்தமான இயற்கை முறையில் கொடுத்துருக்காங்க. go krupa amrutam கண்டிப்பாக அது தினமும் கொடுக்கணும். ஏன்னா இப்போ தான் பூ எடுக்கணும், நியூட்ரிஷன் தினமும் கொடுக்கணும். 5 நிமிஷமாவது ஒரு முறை 10 நிமிஷமாவது கொடுத்து நியூட்ரிஷன் கொடுத்து தினமும் நியூட்ரிஷன் கொடுக்கணும். வாரம் ஒரு ஸ்ப்ரே கொடுக்கணும், 1 இல்லை 2 ஸ்ப்ரே. என்னென்ன ஸ்ப்ரே தரணும், மைக்ரோநியூட்ரியன்ட் எப்படி தயார் பண்ணணும், பேசல் டோஸ் என்ன கொடுக்கணும்ன்றதெல்லாம் இன்னைக்கு ஏற்கனவே கொடுக்கணும். இந்த அதிசயம்லாம் வந்து எப்படி இது வருது இந்த தோட்டம், இது மேல்மருவத்தூர் பக்கம் நம்மளாம் ஏன்னா அவர் கொஞ்சம் வெளியே வேலை இருக்கிறதுனால தோட்ட ஏரியா கொடுக்கல. மேல்மருவத்தூர் பக்கம் வில்லேஜ் உஜாலா பூ எடுத்து காயும் பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவும் கூட கொடுத்ததெல்லாம் வந்து இப்போ தான் பூவோட நிற்கிது. என்ன காரணம்னா இந்த go krupa amrutam கண்டினியூவாக கொடுத்துன்னு இருக்காங்க. அது ஒரு மேஜிக் பண்ணியிருக்கு. go krupa amrutam கொடுக்கும்போது இப்போது இந்த மண்ணு கண்ணெல்லாம் கொஞ்சம் வெயில் ஆரம்பிச்சு காலெல்லாம் சுட ஆரம்பிக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது. வேரெல்லாம் வந்து இது வரைக்கும் பரவ ஆரம்பிச்சிருக்கு, இந்த இடத்துல பரவ ஆரம்பிச்சிருக்கு. அப்போது மல்ச்சிங் ஷீட் முன்னாடி போடணும், இதுவும் அகலம் கம்மி, நல்லா தரமான மல்ச்சிங் ஷீட் எப்படி போடணும், எங்கே கிடைக்கும், மண் வளம் கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது, கட்டி கட்டியாக. சரி, கொஞ்சம் களிமண் பாங்கு, நல்லா எரு இன்னும் கொஞ்சம் போட்டணும். ஒரு ஏக்கருக்கு ஒரு 2 டன்னாவது பண்ணி டீகம்போஸ் பண்ணி போட்டுருக்கணும். இதுவும் டீகம்போஸ் பண்ணி போட்டிருக்காங்க. டீகம்போஸ் பண்ணி போடும்போது தான் ரிசல்ட் அமோகமாக இருக்கும். 6 மாதம் ஆனாலும் 1 வருஷம் ஆனாலும் நமக்கு நேரம்பில். இப்போது உங்களுக்கு க்ளோஸாக காமிக்கிறோம். இதனுடைய அதிசயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, go krupa amrutam எந்த கெமிக்கலும் இது போடல. டிஏபி, யூரியா காம்ப்ளெக்ஸ் அது எதுவும் போடாததுனால சீக்கிரமே ரிசல்ட் வந்து நம்ம கொடுத்த அந்த 50-60,000 நாற்றுல முதல் ரிசல்ட்டு நல்லா காய் 5 கிலோ. இது மொத்தம் ஒரு 1000 செடி நட்டுருக்கு. ஒரு 5% வந்து டேமேஜ் ஆகிருக்கு. அது சாதாரண ஒரு 5% வந்துட்டு 2%லேருந்து 5% டேமேஜ் ஆகும். அதனால தான் எக்ஸ்ட்ரா சொல்கிறது. அப்போது என்னோட ரிசல்ட் அருமையாக வந்திருக்கு. பார்த்துடலாம், க்ளோஸ் அப்ல காமிக்கிறேன். இது நெக்ஸ்ட் வீடியோலாம் வந்துட்டு இதுக்கு மைக்ரோநியூட்ரியன்ட் கொடுக்குது எப்படி, டீகம்போஸ் பண்ணி எருவை எப்படியெல்லாம் கொடுக்கணுன்ற விஷயத்தை வந்து go krupa amrutam வந்ததுனால எப்படியெல்லாம் ஸ்ப்ரே கொடுக்கணுன்றது அடுத்தடுத்து வீடியோக்குள்ளே போடுவோம். இப்போ தோட்டத்தில் க்ளோஸ் அப் காமிக்கிறேன். 48 நாளில் இதுதான் முதல் ரிசல்ட்டு. காய் பாருங்கள், காய் வந்துட்டு நல்லா தெரியுதா? பாருங்க, காய் வந்துட்டு நல்ல ரிசல்ட். இது ஒரே மாதிரி வருது, திரட்சியாக வருது. அவனா சொன்னான்னா இந்த மாதிரி உஜாலா பார்த்தீங்கன்னா சப்பையும் எப்பயுமே வரும். இது பார்த்தீங்கன்னா இந்த சின்ன காய் இது பாருங்கள், வரும்போது நல்லா திரட்சியாக வருது. இன்னொரு காமிக்கிறேன், இது பாருங்கள். 48 நாள்லேயே இந்த ரிசல்ட் ஏற்கனவே பறிச்சுன்னு இருக்காங்க. இது பாருங்கள், கொத்து கொத்தா தெரியுது பாருங்கள், கொத்து கொத்தா தெரியுது நல்லா வந்து. அதாவது ரிசல்ட் ரொம்ப அருமையான ரிசல்ட்டு. இதே நியூட்ரிஷன் கொடுக்குறது தான் கொஞ்சம் குறைபாடாக இருக்குது. அதை நான் இந்த வீடியோவில் கண்டினியூ சொல்ல போகிறேன் இனிமேல். ஏன்னா நியூட்ரிஷன் செடிகள் வாங்கி கொடுக்குறது இல்லாமல் நியூட்ரிஷன் குறைபாடு இருந்தால் செடிகள் கொஞ்சம் நோய்கள்லாம் அதிகமாக இருக்கும். இன்னும் ஒரு மாதம் பொறுத்து 2 மாதம் பொறுத்து இது கட்டைங்கெல்லாம் கட்ட வேண்டி வரும் சைடில். ஏன்னா இது ஒரு ஆலமரம் மாதிரி விரிஞ்சு போயிட்டே இருக்கும். இது பாருங்கள், செடி இருக்குது, நல்லா காய ஆரம்பிச்சிருக்கு. வளர்ச்சி அமையாகவும் இருக்கும். டெய்லி நியூட்ரிஷனோட வெறும் தண்ணி போகக்கூடாது. மைக்ரோநியூட்ரியன் கலந்த ஒரு இதுவாக கொடுக்கணும். பாரம்பரிய கத்திரி தோட்டத்தினுடைய ஒரு மேஜிக், அதாவது கிராப்டிங் நாத். இப்போது இந்த செடி பார்த்தீங்க, இந்த செடியோட வளர்ச்சி பாருங்கள். அதே மாதிரி பக்கத்துலேயும் இன்னொரு 500 செடி நட்டுருக்காங்க. இது பாருங்கள், இதனுடைய வளர்ச்சி இருக்குது. இது இன்னும் இப்போ தான் பூ எடுத்துன்னு இருக்குது. இது பூ எடுத்து அந்த அளவு பக்கத்துக்கு பாருங்கள், இது பக்கத்தில் இருக்கிற தோட்டம் சேம் இதே தோட்டம். 2 பேரும் தனித்தனியாக இதை செய்திருக்காங்க. இது இன்னும் அந்த அளவுக்கு வளர்ச்சி எட்டி பார்க்கல. பாருங்க, என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து அந்த இயற்கை உரம் கொடுக்கல. இயற்கையாக வந்து அது வந்து பயோ டீகம்போஸ் பண்ண எரு கொடுத்தது நல்லா வளர்ச்சி இருக்குது. இது வந்து இன்னும் கொஞ்சம் லேட் ஆயிருக்கு, ஒன்றும் டீகம்போஸ் பண்ண எரு கொடுக்கல. இதில் ஒன்றுமே கொடுக்கல. அதாவது பெட்டு ரெடி பண்ணி அடியுரமாக போட வேண்டிய டீகம்போஸ் எரு போடாதனால விலையில இதில் இன்னும் அந்த விளைச்சல் இன்னும் வரவே இல்லை. அதான் நம்ம வந்துட்டு இருக்கு, ஆனாலும் கொடுக்கணும். பக்கத்துலேயாவது ஒரு பள்ளம் தோண்டி இது பாருங்க, இந்த இடத்துல பக்கம் இப்போ இந்த டீகம்போஸ் யூஸ் பண்ணாத எரு இது இந்த இதில் வந்து ஒன்றுமே பண்ணலை. அதனால் நான் இருக்கேன்னா அது பாருங்கள், இதில் ஒன்றும் வளர்ச்சி இல்லை. பக்கத்து தோட்டத்தில் டீகம்போஸ் பண்ண எரு நல்லா மெயின்டைன் பண்ணதில் காய் வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் இன்னும் வரல. ஆனால் செடிங்க நல்லா தான் இருக்குது, வளர்ச்சி இன்னும் பரவாயில்ல, ஆனால் பலன் இன்னும் கொடுக்கல. என்னன்னா இதுக்கு நியூட்ரிஷன் கிடைக்கல, நியூட்ரிஷன் அடியில் எதுவுமே போடலை இன்னும். அதனால தான் இந்த வளர்ச்சி கம்மியாக இருக்குது. அப்போது டிஃப்ரென்ஸ் என்ன, டீகம்போஸ் பண்ண எருவு போட்டிங்கன்னா, ரோம் ரெடி பண்ணி போட்டிங்கன்னா அருமையான ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். அதுக்கு கண்கூடான வளர்ச்சி. இது மேல்மருவத்தூர் பக்கம் கிராமத்தில் அவர் தோட்டக்காரர் இல்லை, நம்பர் மட்டும் கொடுத்துல நான் ஒரு பேட்டி கொடுப்போம். அடுத்தடுத்து பார்ப்போம். காய்கள் ரொம்ப ருசியாக இருக்கான். அது வந்து அனுபவிச்சா, ஏன்னா கிராமத்தில் அனுபவித்து பார்த்தவங்க தான் தெரியும் காய்கள் நல்லா ருசியாக இருக்குது அப்படின்னாங்க. எங்கே கெமிக்கல் யூஸ் ஆகலையோ அங்கே ருசி இருக்க தான் செய்யும். இது இன்னும் நல்ல அருமையான ஒரு திரட்சியான காய்கள் வந்துட்டுருக்கு, ஏலான காய்களாக. அன்றைய நண்பர்களே, இதுதான். இன்னும் கொஞ்சம் ஒரு அடுத்த மாதம் இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசான அப்புறம் கொஞ்சம் இது போடுவோம். நல்ல ரிசல்ட் தான் இது வேண்டியது. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு இந்த மைக்ரோ நியூட்ரியன்ட் எப்படி ரெடி பண்ணுறது, இதை அப்புறம் இதுக்கு என்னென்ன ஊட்டங்கள் கொடுக்கணும், என்னென்ன செய்யணுன்ற வீக்லி தினம் ஒரு ஷெட்யூல் இருக்குது, தினம் நியூட்ரிஷன் கொடுக்கணும், எப்படி பண்ணுறது நான் அடுத்தடுத்த வீடியோக்களை போட்டுனே வரேன். நம்மளே இது வந்து பச்சை மிளகா கிராஃப்டிங்கில் அந்த இது தெரியும் நினைக்கிறேன். அது பாருங்கள், தெரியுதுங்களா? இதில் கொடுத்தது நல்ல காரம், நாம்தாரி பச்சை மிளகா. அது காரம் சரியான காரம், நல்லா ஒரு இது ரிசல்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க. இது வந்து தண்ணியை கொஞ்சம் நைட் டைம் பட்டாக்குறை தண்ணி சரியாக இருந்தால இது சும்மா சிம்பிளுக்கு நட்டது பாருங்கள். செடியெல்லாம் காயாக இருக்குது, எந்த ஒரு வைரஸ் தாக்குதலும் இல்லை, செடி வளமாக இருக்குது பாருங்கள். ஏன்னா இவர் வந்து அடியுரமாக வந்து கம்போஸ்ட் ஏறும். இப்போ நியூட்ரிஷன் வந்துட்டு சொட்டு நீர் பாசனத்து மூலம் நியூட்ரிஷன் கொடுக்கறதுனால பாருங்கள், செடி வந்து எந்த ஒரு சுருங்கல் கிருங்கல் இல்லாமல் நல்லா அருமையாக இருக்கு பாருங்கள். இது இதான் செடிங்க. அதே மாதிரி இது பாருங்கள், இதெல்லாம் இந்த மிளகா யூஎஸ் நம்ம இந்த ஒட்டு ரகம் நாம்தார் ரகம் பாருங்கள், இலை பரப்பெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அகலமாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அகலமாக இருக்குது பாருங்கள். எங்கே செடி சிலை சுருட்டல் நோய் இல்லாமல் நல்லாயிருக்கும், அப்போ அந்த விளைச்செல்லாம் நல்லாயிருக்கும். இதுதான் ஒட்டு ரக நாம்தாரி வந்து நல்லா நல்லா காய்ச்சி தொங்க. இதெல்லாம் வயசு 48 நாள் வயசு செடிங்க, இதெல்லாம் நல்லா காய்க்கு தொங்க ஆரம்பிச்சு. நன்றி நம்மளே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.